ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சஷ்டி கிருத்திகை எல்லாம் கூடி வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? வெள்ளிக்கிழமைனாலே அம்மனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். அம்மனோட சேர்ந்து முருகனோட ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு. வெள்ளிக்கிழமையில ஒரு சில ட்ரிக் இருக்குங்க. அது வந்துட்டு நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது தீர்க்க முடியாத ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் தர மாதிரி இருக்கும். அது என்னங்கிறது இப்போ நம்ம சொல்லிடலாம். அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க அந்த இமேஜ் வந்துட்டு நம்மளோட சகோதரி அவங்க வீட்டில் விரலி மஞ்சளில் வராகி அன்னையோட முகம் தெரிஞ்சிருக்குன்னு அவங்க நமக்கு ஷேர் பண்ணால் தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்க்குறீங்களே, அந்த விரலி மஞ்சளில் ஒன்று மட்டும் ரெண்டு கண், அந்த வாய் பகுதியெல்லாம் அப்படியே வராக ரூபத்தோடது மாதிரி அப்படியே தெரிஞ்சிருக்கு. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்க்குறீங்களே, உங்களுக்கு வந்து அன்னையோட முகம் தெரியுதா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் இன்னொரு சிஸ்டர் ஒருத்தங்க அனுப்பியிருந்தாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன சின்ன பசங்க, அண்ணன் தம்பி. அண்ணா ஒரு வராகி அம்மனை வரைஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இந்த வராகி அம்மனை வரைஞ்சது அந்த குட்டி பையன், முதல் பையன் அண்ணா வந்து வரைஞ்சிருக்காங்க. அண்ணா வரைகிறத பார்த்து அவங்க தம்பியும் ஒரு வராகி அம்மனை வரைஞ்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த வராகி அம்மனை விட கொஞ்சம் ஒல்லியாக இருக்க மாதிரி வரைஞ்சிருக்காங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களும் வராகி அன்னையை ஆசாசையாக வரைஞ்சி நமக்கு வேண்டி அனுப்பியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வராகி அன்னை எப்படி இருக்காங்க, நம்ம மிராக்கல் டைமில் பார்த்த வராகி அன்னை கண்ணுக்கு தெரியுறாங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வெள்ளிக்கிழமைனாலே அம்மனுக்கு உகந்த நாள். இன்றைக்கி சஷ்டி கிருத்திகை இருக்கனால முருகனை நம்பியும் நம்ம தாராளமாக செய்யலாம். வெள்ளிக்கிழமைக்கு வர சுக்கிர ஹோரைங்கிற டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெள்ளிக்கிழமை இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நாட்பட்ட பிரச்சனைகள், அதாவது தீர்க்க முடியாத ப்ராப்ளம்ஸ் எதுவாக இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். ஹோரைனாலே எதுனாலும் வந்து நம்ம சுபஹோரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் ஹோரை அறிந்து நம்ம செய்யும் போது அந்த விஷயம் நமக்கு சுபமாகவே முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு வெளியில் போகிறதாகட்டும், ஒரு புதுசாக ஒரு விஷயத்த செய்கிறதாகட்டும், இல்லை ஒரு கஷ்டம் தீரணும்னு ஒரு முயற்சி செய்கிறீங்களா, அதை கூட நீங்கள் சுபஹோரையில் அந்த டைம் பார்த்து நீங்கள் செய்யும் போது அது பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக்கில் வந்து விடும். சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சுக்கிர ஹோரை வந்து எந்த டைமில் ஆரம்பித்து எந்தெந்த டைம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த டைமிங் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சுக்கிரஹோரை வந்துட்டு மதியானம் 1 to 2. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னே கூட இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். இந்த டைமிங் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ராத்திரி வந்து சுக்கிரஹோரை இருக்குங்க. அது எந்த டைமிங் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். சுக்கிரஹோரை ராத்திரி வந்துட்டு 8 to 9 இந்த டைமில் வந்து இருக்குது. ஸோ ஹோரை வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் கேலண்டர் படி உங்களுக்கு தினஹோரைன்னு சொல்லிட்டு நீங்கள் கேலண்டரில் அடித்து பார்த்தீங்கனாலே, கூகுளில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உங்கள் நாட்டில் ஹோரை வந்துட்டு எந்த டைமுக்கு இருக்குது, சுக்கிர ஹோரை உங்கள் நாட்டில் எந்த டைமுக்கு இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இது செஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்தியன் டைமுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும். என்னது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரக்கூடாதுல்ல, அதனால் இது வந்துட்டு நீங்கள் இரண்டு வகையாக வந்து பண்ணலாங்க.
அதாவது பூஜை அறையில் உட்காந்து மனசார நீங்கள் செய்யறனாலும் செய்யலாம். சப்போஸ் நான் வந்து பீரியட்ஸ் டைம் ஆகிட்டேன், நான்வெஜ் சாப்பிட்டேன் சிஸ்டர், அப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் உங்கள் ஹாலில் கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து ஏதோ ஒரு சைடில் உட்காந்து கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் இல்லைன்னா உங்கள் பெட்ரூமில் கூட நீங்கள் கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ பார்த்து கூட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ இப்படி ரெண்டு விதமாக நீங்கள் செய்யலாம். சரிங்களா? பூஜை அறைக்கு போய் செய்கிற ஆப்ஷன் கிடச்சதுன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணுங்கள். கல்லுப்பு நமக்கு தேவையானது கல்லுப்பு மட்டும்தான். அந்த சால்ட் வந்துட்டு வெறும் நைஸான சால்ட் இருக்கும்ல, அது யூஸ் பண்ணக்கூடாது. கல்லுப்பு தான் நமக்கு வேணும். இந்த கல்லுப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சில்வர் பிளேட்டோ பிளாஸ்டிக் பிளேட்டோ ஏதாவது ஒரு பிளேட்டில் இப்படி குமிச்ச மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை வந்துட்டு சுவாமிக்கு முன்னாடி சுக்கிரஹோரை டைமிங்கில் நீங்கள் செய்யணும். நான் சுக்கிரஹோரை டைமிங்ஸ் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ அந்த உப்பை இப்படி பரப்பி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, பிரியாணி இலை நம்ம வீட்டில் இருக்கும் இல்லைங்களா, பேலீஃப் சொல்லுவாங்க, பிரியாணி இலை நம்ம வீட்டில் எப்போவுமே வச்சுருப்போம். இந்த பிரியாணி இலையை எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குறீங்கல்ல, மேலே இருக்க இந்த நம்பர் வந்துட்டு ஒரு காரிய சித்தி நம்பர். இந்த நம்பரை ஃபஸ்ட்டு எழுதுங்க. நான் வந்து க்ரீன் பென்னில் எடுத்துருக்கேன். உங்களுக்கு ப்ளூ பென்னு, ரெட் பென்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலர் பேனா இருந்துச்சுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிளாக் மட்டும் வேண்டாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு கலர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. 8 6 7 2 9 1 7 இதுதான் அந்த காரிய சித்தி எண். இந்த எண்ணை எழுதி அதற்கு கீழே உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து நீங்கள் எழுதணும். இதில் நான் எக்ஸாம்பிளுக்கு 10 லட்சம் கொடுத்த பணம் வர வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை அங்கே எழுதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்த ஃபஸ்ட்டு செய்யுங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கணும்னா நீங்கள் அந்த நம்பரை எழுதி அதுக்கு கீழே திருமணம் நடக்கணும்னு எழுதுங்க. இல்லை வேறு ஏதாவது விஷயம் நடக்கணும்னாலும் வேலை கிடைக்கணும்னா வேலை கிடைக்கும்னு எழுதுங்க. ஆனால் ஒன்று தான் எழுதணும். சரிங்களா? ஸோ இப்படி வந்து எழுதணும். இப்படி எழுதி இப்போ உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் எழுதுறீங்க. உங்கள் வீட்டில் 5 பேர் இருப்பாங்க. அந்த 5 பேர்த்துக்கும் ஒரு ஒரு விஷயம் நடக்கணும், அவங்களுக்கும் வேறு ஏதாவது வேண்டுதல் வந்து இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்காக வேண்டியும் கூட செய்யலாம். இல்லை அவங்களே சம்மந்தப்பட்டவங்களே அவங்க கையால் எழுதியும் கொடுக்கலாம். இப்படி 2 ஆப்ஷன் இருக்குது. ஸோ அவங்க கிட்ட கேளுங்க என்ன விஷயம்னு கேட்டு அவங்களுக்காக வேண்டிய ஒரு பிரியாணிகளை எடுத்து, இப்போ 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பிரியாணிகளை எடுத்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயத்தை எழுதி நீங்கள் அந்த உப்பு மேலே வந்து வைக்கணும். நீங்கள் வந்துட்டு அந்த பிளேட்டில் எப்படி இருக்கும்னா நல்லா குமிச்சு இருக்க மாதிரி, அதாவது ஒரு பிரமிடு ஷேப்பில் நல்லா நிறைய நிறைய நம்ம உப்பு போட்டு வைப்போம் தெரியுங்களா, அந்த மாதிரி நல்லா நிறச்சி உப்பு போட்டு அது மேலே இந்த பிரியாணி இலைகளை சொருகி வைக்கணும். சரிங்களா? உங்களுக்கு தெரியும்ல, அந்த காம்பு பகுதியால் நம்ம சொருகி வைக்கணும். நான் வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன் பிக்சரில். இப்போ பார்த்தீங்க இல்லையா, இந்த காம்பு பகுதி அந்த உப்புக்குள்ளே இருக்க மாதிரி நீங்கள் உள்ளே வைக்கணும். சரிங்களா? நல்லா சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் கையில் அந்த உப்பை எடுத்து, கல்லுப்பை எடுத்து கையில் வச்சு அந்த தட்டில் போடும் போதே எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மனசார வேண்டிட்டு கன்ஃபார்மாக நடந்துடணும்னு முருகனை வேண்டிட்டு அதை தட்டில் நம்ம வைக்க போகிறோம். சரிங்களா? இது என்னன்னா, ஒன்று சுக்கிர ஹோரைங்கிறது நம்ம கேட்குற விஷயங்களெல்லாம் செஞ்சு முடிக்கும். அதே போல் முருகனோட சஷ்டி கிருத்திகை இருக்கனால எப்பேற்பட்ட ப்ராப்ளம்ஸாக இருந்தாலும் ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ நம்பிக்கையோடு இதை வந்து நீங்கள் செய்யணும். அந்த உப்பை குமிச்சு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பிரியாணி இலைகளை நீங்கள் எழுதும் போதும் அந்த நம்பர்ஸ் எழுதும் போதும் நம்பிக்கையோட கண்டிப்பாக நம்ம நினைக்கிற விஷயம் நடந்துரும் அப்படின்னு நினச்சி நம்பிக்கையோடு தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். ஏன்னா பரிகாரங்கள் அப்படின்னாலே நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் போது தான் அதோட ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாரும் செய்கிறாங்க, நம்மளும் சும்மா செஞ்சு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நடக்காது. சரிங்களா? ஸோ வந்து கடவுள் மேலே கடவுளை நம்பி நம்ம செய்கிற விஷயத்த நம்பிக்கையோடு நம்ம செய்யணும். ஏனோ தானோ நம்ம செய்யக்கூடாது. இப்படி வந்துட்டு அந்த இலைகளெல்லாம் வச்சிருங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை மிஸ் பண்ணவங்க நீங்கள் நினைக்கலாம், இன்றைக்கி நான் மிஸ் பண்ணிட்டேன் சிஸ்டர், மறுபடியும் நாங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரை வரும். சரிங்களா? நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை எந்த டைம்ங்கிறது நான் பார்க்கல இன்னும். நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கனாலே சுக்கிரஹோரை செவ்வாய்க்கிழமை எப்போங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் கூகுளெல்லாம் அடித்து பார்த்தீங்கனாலே அது ரிசல்ட் தெரியும். அந்த செவ்வாய்க்கிழமையில வர சுக்கிரஹோரையிலையும் கூட நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வந்துட்டு கடன் பிரச்சனை தீர்றக்கு, தீர்க்க முடியாத விஷயங்கள் நடக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரை நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே போல் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையும் பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணவங்க நீங்கள் செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் இன்னைக்கு கொடுத்த இந்த சுக்கிரஹோரை டைமிங்ஸ் இருக்காதுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், டைமிங்ஸ் சேஞ்ச் ஆகிருக்கும், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முருகனோட ஒரு வரி மந்திரம் இருக்குது. இது எப்படின்னா சகல சௌபாகியத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், எல்லா வகையிலையும் நன்மை தரக்கூடிய ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தையும் ஒரு 11 முறை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. இதுதான் ஒரு வரி மந்திரம் தான். ஓம் பூதி பதையே நமோ நமக ஓம். இவ்வளோதாங்க, சிம்பிளாக சொல்கிற விஷயந்தான். மறுபடியும் வேணாலும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் பூதி பதையே நமோ நமக ஓம், அவ்வளோதான். சரிங்களா? அதை வந்து பிரிச்சதுக்குனால நமக அப்படிங்கிறது உங்களுக்கு தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த முறைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் சனிக்கிழமை வரும் உங்களுக்கு. இன்றைக்கி நீங்கள் செய்கிறீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு சனிக்கிழமையாக இருக்கும். செய்கிற அன்னைக்கு விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் இந்த நம்ம செஞ்ச விஷயங்கள் எல்லாம் அப்புறப்படுத்திடலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த கல்லுப்பு இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டையும் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு மனசார நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி இதை செஞ்சீங்களோ அதை நினச்சி அந்த விஷயம் சீக்கிரமே நல்லபடியாக முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சி தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. பாத்திரம் கழுகுற இடம் இருக்கும்ல, அந்த ஸ்ட்ரிங்கில் கூட நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். அவ்வளோதான். இதை கரைச்சி விட்டுருங்க. அந்த பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் சாமி ரூமில் இருக்க காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த தீபத்தில் அந்த ஒளியில் இதை வந்து நம்ம எரிச்சிடணும். இல்லை நீங்கள் வெளியில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கேண்டில் இருந்துச்சுன்னா அந்த கேண்டில் வச்சும் கூட நீங்கள் அதை எரிச்சிடலாம். ஸோ இப்படி வந்து அதை எரித்து அதையும் தண்ணியில் கலந்து விட்டுருங்க. இவ்வளோதான். இப்படி வார வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது அதாவது ஹோரையில் செய்கிறவங்களுக்குலாம் உடனே ரிசல்ட் நல்லபடியாக காமிச்சிரும். நீங்கள் ஒரே ஹோரையிலேயே ஒரு சுக்கிர ஹோரையே உங்களுக்கு உண்டான பலன்கிறது காமிச்சிரும். தொடர்ந்து செய்யும் போது ஒரு ஒரு விஷயங்களாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இந்த ஹோரையோட பலன்கள் அந்த ஹோரை அறிஞ்சு செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. வெள்ளிக்கிழமை, சஷ்டி, கிருத்திகை எல்லாம் சேர்ந்து கிடச்சிருக்கிற ஒரு நாளில் நம்ம கேட்குற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். என்ன கேட்கணுமோ இந்த விஷயத்தில் தொடங்கிருங்க, கண்டிப்பாக சுபமாக ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். அந்த பிரியாணி இலை எரிக்க சொன்னது வந்துட்டு சம்மந்தப்பட்டவங்களே எரிக்கணுமான்ற டவுட் வரும். அப்படியெல்லாம் இல்லை, யாரோ ஒருத்தர் அந்த விஷயத்த செஞ்சாலும் கூட போதும். சரிங்களா? இவ்வளவுதான். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.